சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க விஷயம் இந்த முன்னாள் அதிமுக நிர்வாகி AV Raju த்ரிஷாவை பற்றி பேசிய கேவலமான அவதூறை பற்றி தான். ஸோ அவரை வந்து எல்லாருமே சகட்டு மேனிக்கு கழுவி கழுவி ஊற்ற மனுஷன் சுதாரிச்சுக்கிட்டு நான் த்ரிஷாவை சொல்லவே இல்லைங்க, trisha மாதிரி ஒரு பொண்ணை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ trisha மாதிரி ஒரு பொண்ணுக்கு தான் இருபத்தி அஞ்சு லட்சம் பேரம் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவரை வந்து துவச்சி காயப்பட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தன்னுடைய சக நடிகைக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து சில தப்பான ஆட்கள் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த மாஸ் ஹீரோக்கள் யாருமே வாயை திறந்து பேசவே இல்லை. ஸோ இது கண்டு ரசிகர்கள்லாம் ரொம்பவே அதிர்ச்சியிலையும் ரொம்ப கடுப்பாகவும் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இயக்குனர் சேரன், நடிகை கஸ்தூரி இந்த மாதிரியான பிரபலங்கள் உடனே த்ரிஷாவுக்கு ஆதரவாக கிளம்புறாங்க. நம்ம வில்லன் நடிகர்னு பேசப்படுற மன்சூர் அலிகான் கூட trisha மீதான அந்த கசப்பான அனுபவத்தை மறந்துட்டு இப்போ த்ரிஷாவுக்கு குரல் கொடுத்தாரு. இப்படிலாம் இருக்கும்போது த்ரிஷாவுக்காக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான நடிகர் சங்கம் அப்படியே கப்பு சிப்புன்னு இருந்துட்டாங்க அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயமா பார்க்கப்பட்டது. இத்தனைக்கும் நம்ம சேரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இது குறித்து நடிகர் சங்கம் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யணும், அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் நடிகர் விஷாலையும் கார்த்தியையும் மென்ஷனும் பண்ணார். சரி, ட்விட்டரில் மட்டும் அந்த கருத்தை பதிவு செஞ்சிட்டாருன்னா அது மட்டும் கிடையாது, சேரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு பக்கம் விஷாலுக்கும் இன்னொரு பக்கம் வந்து கார்த்திக்கும் ஃபோன் பண்ணியே இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க சொல்லி வற்புறுத்திக்காரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி சேரனோட ஃபோனை எடுக்கவே இல்லையா. அவரு பல முறை கால் பண்ணி கூட ஒரு தடவை கூட கார்த்தியும் விஷாலும் ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக ஃபோன் வர்றதை பார்த்து vishal karthi ரெண்டு பேருமே தங்களுடைய ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ நடிகர் சங்கத்தில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்க ரெண்டு பேரே இப்படி வந்து தப்பிச்சு போயிட்டா மற்ற நடிகர்களோட நிலைமை என்னாகும் அப்படின்னு சொல்லி விஷாலையும் கார்த்தியும் கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில்.